Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலா நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற சர்ப்ரைஸான சில விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பிரத்யேகமாக ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனிமேல் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பதினான்காம் நாள். இன்னைக்கு ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. தேய்பிறை சுபமுகூர்த்த நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக நீங்க இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. இந்த மாதிரி கிரக அமைப்பில் வந்து காலை எட்டு மணி இருபது நிமிடத்துக்கு பிறகு ஏற்படுகிறது. எனவே எட்டு மணி இருபது நிமிடத்துக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்தில் காலையில ஆரம்பிக்கிறதுனால சில முக்கியமான விஷயங்களை நீங்க இன்னைக்கு கவனிக்கும் போது இன்றைய நாள் மிக மிக அழகாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைகள் உங்களுக்கு நல்ல ஆறுதலாக இருப்பாங்க நண்பர்களே. குழந்தைகள் வந்து ஒரு சக்திசாலியாக இருப்பாங்க. அவங்க உங்களுடைய மனப்பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி தருவாங்க. எனவே உங்க பதற்றத்தை தணித்து உங்களை அமைதிப்படுத்த உங்க குழந்தைகள் உதவி செய்வாங்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகளோடு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க கடமை உணர்வு, கடின உழைப்பு எல்லாமே இன்னைக்கு கவனிக்கப்படுங்க. அதுக்கேற்ப வெகுமதியும் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் கொஞ்சம் தாமதமாகலாங்க. குடும்பத்தோட குழந்தைகளோட நீங்க நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணும் நண்பர்களே. ஒரு ரூபானாலும் நீங்க வந்து பணத்தை வந்து ஜாக்கிரதையாக உங்க உங்க பணம் வந்து எங்க செலவாகுதுங்கிறத கவனிச்சு நீங்க செலவு பண்ண வேண்டியது முக்கியம். நீங்க முடிந்த அளவுக்கு பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. முக்கியமான செலவுகள், ரொம்ப தவிர்க்க முடியாத செலவுகளை மட்டும் செய்யுங்க. இன்னைக்கு நீங்க தேவையில்லாத முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில பேர் வந்து உங்க ஆசையை தூண்டி விட்டுருவாங்க. ஒரு லட்ச ரூபா கட்டினா ஒரு கோடி ரூபா பத்து வருஷத்துல கிடைக்கும். அந்த மாதிரியான ஆசைகளை தூண்டி விட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையுமே வந்து அபகரிக்க பார்ப்பாங்க. சில தவறான விஷயங்களை முதலீடு செய்ய வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது முதலீடு பண்ணீங்க அப்படின்னா யோசிக்காம நீங்க செய்த முதலீடு காரணமாக நஷ்டத்தை தான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஸோ பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணுங்க. ஒரு நாளும் நீங்கள் உங்கள் பணத்தை வந்து பத்திரமா பூட்டி வச்சுக்கிறது நல்லதுங்க.
தேவையில்லாத வாக்குறுதிகளை யாருக்கும் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்தெல்லாம் நீங்க போடாம இருக்கிறது நல்லது. கடன் வாங்கி எதுக்காவது நீங்க பொறுப்பேற்றுக்கிட்டு கடன் வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு செய்யாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. சாப்பாடு விஷயத்துல நீங்க வீட்லயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. வெளியில போய் அவுட்டிங்ல எங்கேயும் சாப்பிடாதீங்க. உடம்புக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகள் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்க இன்னைக்கு தவறுதலாக கூட அதை நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக உணவு விஷயத்துல கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். உடல் எடைக்கு மேல ஓவர் வெயிட் தூக்குறதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. மனசுல வந்து சின்ன சின்ன குழப்பங்கள், சலனங்கள் வந்து போகலாம். அந்த மாதிரி தருணங்கள்ல நீங்க அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கான நல்ல அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி முதல்ல முடிச்சிருங்க. ஏன்னா வேலைகளை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது உங்களுக்கு பதற்றத்தை வந்து கடைசி நேரத்துல தவிர்த்து விட நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருங்கிறதுனால உங்க வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை முதல்ல முடிச்சிருங்க. அதன் பிறகு புதிய விஷயங்களை நீங்க ட்ரை பண்றது அப்படின்னா அதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது பெட்ரு. ஒரு வேலை செஞ்சாகணும் ஒரு கட்டாயம் இருந்தா நீங்க அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் தக்க தருணத்துல கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுல கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்படுங்க. நீங்க உங்க திறமைகளை வெளிப்படுத்தி உங்க வேலையெல்லாம் முடிச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கான அங்கீகாரம் உடனடியாக கிடைக்காமல் போகலாம். எனவே கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். மனசுல தேவையில்லாத பதட்டத்தை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. பதட்டம் இல்லாம தடுமாற்றம் இல்லாம நீங்க உங்க வேலைகளை செய்யணும் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல கான்ஃபிடென்ட் உருவாகும் நண்பர்களே. நேர்மறையான எண்ணங்களை மட்டும்தான் நீங்க வந்து மனசுல வச்சு நீங்க இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்கணும். இன்றைய தினம் எதிர்மறையான எண்ணங்களை வந்து நீங்க கண்டிப்பாக மனதுல அலோவ் பண்ணக்கூடாதுங்க. அது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க மிக முக்கியமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. சில பேர் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க. அந்த மாதிரி தருணத்துல உங்களுக்கான அந்த சிறந்த ஒரு ஐடியாக்கள் வந்து உருவாகாமல் போயிடும் நண்பர்களே. எனவே கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க தான் கிங்கு. ஸோ அந்த அளவுக்கு சிறப்பான சூழ்நிலைகளை அனுபவிக்க முடியும். ஸோ எந்த காரணம் கொண்டும் கோவப்படாதீங்க, பொறுமையாக அனுசரித்து போங்க. சில விஷயங்களை வந்து நீங்க அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் பேசாதீங்க. ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சுக்களை, அரட்டைகளை யார்கிட்டயும் அடிச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்க கூடாது. மேலும் தேவையில்லாத வாக்குறுதிகள்லாம் அள்ளி வீசிடக்கூடாதுங்க. நான் இதை பார்த்துக்கிறேம்மா, நான் உனக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு உங்களால முடியுமாங்கிறத யோசிக்காம நீங்க வந்து வாக்குறுதிகள் யாருக்கும் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. ஸோ ஒரு வாக்குறுதிகள் கொடுக்குறீங்கன்னா அதுக்குண்டான பேக்கப் பிளான், அதை எப்படி நிறைவேற்ற போறீங்கிறத நீங்க பிளான் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை நீங்க செய்யாம இருக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷனுங்க. வாக்குறுதிகள் கொடுக்காம இருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. ஏன்னா நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி கொடுக்கும்போது அதனால உங்களுக்கு மதிப்பு குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஸோ கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. உங்க அலுவலக பணிகளிலும் சரி, உங்க உத்தியோகம், காதல் வாழ்க்கை எல்லாத்துலயுமே நான் சொன்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. இன்றைய தினம் மனசுல குழப்பங்களை வச்சுக்கொண்டு வேலை செய்யாதீங்க. உங்களுக்கான தெளிவான சிந்தனைகள் வந்து உங்க எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை தான் கிடைக்கும். ஸோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு நீங்கள் உண்டு, உங்க வேலையில் உண்டு, என்று உங்க பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. தேவையில்லாத உணவு கட்டுப்பாடு இல்லாத உணவுகளை நீங்க வந்து எடுத்துக்கிட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. நீங்களாகவே வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தோட, நண்பர்களோட யார் கூட பழகும் போதும் வார்த்தைகளை கனிவாக இருக்கணுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை வந்து தீய சொற்களை எல்லாம் நீங்கள் பேசி நீங்கள் வந்து மாட்டிக்க கூடாது. ஏன்னா நீங்கள் சொன்ன வார்த்தைகள் தான் கணக்கில் எடுத்துக்கப்படும். அதனால மற்றவங்க திட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கன்னு நீங்களும் கெட்ட வார்த்தையை திருப்பி பேசிடாதீங்க. அமைதியாக இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அழகாக ஒரு நல்ல நாளாக மாறுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாம், லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ரோஜா நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாங்க. ரோஜா நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களுக்கு காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது சிந்தனையின் போக்கில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நேர்மறை எண்ணங்களை பற்றி தான் யோசிக்கணும். எதிர்மறை எண்ணங்களை மனசுல அண்ட விடக்கூடாதுங்க. உடன் பிறந்தவர்கள் வழியில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னைக்கு சிறந்த ஒரு நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. பதற்றத்தை இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய தொழில்நுட்ப கருவிகள்லாம் நீங்கள் கையாளும் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. புதிய இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஹேண்டில் பண்றீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து வேலை செய்யுங்க நண்பர்களே. மனதளவில் தேவையில்லாத பதற்றங்களை உருவாக்கி கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் அந்த மாதிரி பதற்றங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்கிறதுனால பொறுமையாக இன்றைய தினம் வேலையில வந்து நீங்கள் செய்யுங்க. அற்புதமான ஒரு நாள். கொஞ்சம் கருவிகளை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் உங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு கணிதம் மேக்ஸ் தொடர்பான துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் செயல்படுறது ரொம்ப முக்கியம். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக சில அலைச்சல்கள் ஏற்படலாங்க. பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அழகாக மாறுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.